கிரிக்கெட் என்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு pakistan india அப்படின்னாலே ஒரு சண்டையாக பார்க்கின்ற ஒரு மீடியாக்கள் காட்டுகின்ற சூழல்ல அங்க நிறைய பேருக்கு virat kohli யை பிடிக்கும் என்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செஞ்சார். இந்த ஒரு விஷயத்தை பத்தி தேடி பார்த்ததுல இது சந்துரு என்று சொல்லப்படுற தனிநபருக்கான பயம் மட்டுமான்னு கேட்டா இல்ல, முழு இந்தியாவையும் ஆட்கொண்டிருக்கின்ற ஒரு பயம் என்றுதான் சொல்லணும். இவன் ஒரு pakistan தீவிரவாதி, இவனை கொல்லுங்க என்று சொன்ன ஒரு விஷயம் அவனோட காதுல விழுது. அப்ப ஏற்பட்ட பயம் பதட்டமும் வீட்டுல வந்து சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இன்று வரைக்குமான சினிமாக்கள் எடுத்து பார்த்தோம், நூறு படங்கள் ஆய்வு செஞ்சோம். அதுல ரோஜா என்ற ஒரு படம் மிகப்பெரிய தாக்கத்தை இந்தியர்கள் மத்தியில உருவாக்கிச்சு. அதுதான் ஒரு பாகிஸ்தானியன் என்றாலே அவன் ஒரு பயங்கரவாதி, அவன் தாடி வைத்திருப்பான், ஜுப்பா அணிந்திருப்பான், தொப்பி போட்டிருப்பான், பள்ளியில் தொழுகை நடத்துவான், இறுதியாக ஒரு குண்டை வைப்பான் என்ற மாதிரி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி மக்களிடையே கொண்டு சென்றார்கள். உண்மையிலே இந்தியா ஊடகத்துல உட்கார்ந்து பாகிஸ்தானியர்களை பத்தி இப்படி நல்லதாக புகழ்ந்து யதார்த்தமான ஒரு விஷயத்தை சொன்ன மனசு என்பது ஊடக தர்மத்துல மிக நியாயமான ஒரு மனிதர் சந்துரு என்பதை Meezan TV நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொளி எதை பத்தி பேச போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒருத்தர் தான் யூடியூபர் ஆர்ஜே சந்துரு. இவருடைய ஒரு பயணம் குறித்தது தான், அவர் அளித்த பேட்டி குறித்தது தான். நமக்கு தெரியும், சோசியல் மீடியாக்களை பார்க்க பார்த்த ஒரு விஷயம்தான், india, pakistan, அதே போல சைனா போன்ற நாடுகளுக்கு ஒரு பயணத்தை மேற்கொண்டிருந்தார். அவர் இந்தியா ஊடகம் ஒன்றுக்கு அளித்த ஒரு பேட்டியில அவர் சொன்ன ஒரு விஷயங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது குறித்த விஷயங்கள் தான் இந்த காணொலியில நாங்கள் முழுக்க முழுக்க பார்க்க போறோம். எங்களுடைய சேனலை இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. எங்களுடைய பயனுள்ள காணொலிகள் உங்களை வந்து சேரும். ரைட், அவருடைய செவியில் என்ன சொன்னாரு? அவர் சொன்ன ஒரு விஷயம்தான், pakistan பற்றிய பிம்பம் எனக்குள்ள ஒரு பயத்தையும் பீதியை உண்டு பண்ணியது. நிறைய பேர் சொன்னார் அந்த நாட்டுக்கா போறீங்க அப்படின்னு சொல்லி. நான் அதை தாண்டி அங்கே போனேன், ஆனா அங்க அதுக்கெல்லாம் மாற்றமான சூழலை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த ஒரு விஷயம்தான், அங்குள்ளவங்க முதலாவது கேட்பாங்க, நீங்க இலங்கையரா இந்தியரா அப்படின்னு சொல்லி. அப்படின்னு சொன்னாலே உண்ட சாப்பாட்டுக்கு கூட அவங்க சாப்பாடு சல்லி பெற மாட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. அதே போல மீடியாக்களும் அதே போல சினிமாக்களும் சொல்ற மாதிரி pakistan கிடையாது அப்படி ஒரு பிம்பத்துல நான் அங்க போனேன், ஆனா அதுக்கெல்லாம் மாற்றமாகத்தான் அந்த சூழல் இருந்தது அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆணித்தரமா சொல்லியிருந்தாரு. அதே போல கிரிக்கெட் என்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு pakistan india அப்படின்னாலே ஒரு சண்டையாக பார்க்கின்ற ஒரு மீடியாக்கள் காட்டுகின்ற சூழல்ல அங்க நிறைய பேருக்கு virat kohli யை பிடிக்கும் என்ற ஒரு விஷயத்தை அவர் பதிவு செஞ்சார். இதெல்லாம் பார்க்குற நேரம் நாங்க பார்த்து சிறு பிராயத்திலிருந்து பார்த்து வளர்ந்த பாகிஸ்தானுக்கும் இந்த ஆர்ஜே சந்துரு சொல்லுகின்ற பாகிஸ்தானுக்கும் மலைக்கு மடுக்குள்ள வித்தியாசம் இருக்குதுன்றதை எங்களால் பார்க்க முடியுது. ஏதாவது யாரையும் திருப்திப்படுத்த இந்த விஷயத்தை பேசினாரா, என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்குள்ள இருந்தது. உண்மையிலே சந்துரு சொல்ற மாதிரி pakistan அப்படித்தானா, அல்லது நாங்கள் இதுவரை பார்த்த pakistan அதுதானா உண்மை யதார்த்தம் என்பதை தேடி பார்த்ததுல பல்வேறு விஷயங்கள் எங்களுக்கு வெளியே சொல்ல முடியுமான காரணங்களாக இருந்தது. அந்த விஷயங்களை தான் இந்த காணொலியில நாங்க பார்க்க போறோம். சரி, முதல் விஷயம், இந்த ஒரு விஷயத்தை பத்தி தேடி பார்த்ததுல இது சந்துரு என்று சொல்லப்படுற தனிநபருக்கான பயம் மட்டுமான்னு கேட்டா இல்லை, முழு இந்தியாவையும் ஆட்கொண்டிருக்கின்ற ஒரு பயம் என்றுதான் சொல்லணும். அந்த வகையில பிபிசி ஒரு ஆய்வை நடத்திருக்குது. அந்த ஆய்வை வந்து இந்த ஆண்டு சமர்ப்பிச்சிருக்குது. அதுல அது சொல்லுகின்ற முதல் விஷயம் என்ன தெரியுமா? ஆக்ராவுல ஒரு இஸ்லாமிய மாணவன் ஒரு இந்து பள்ளியில படிக்கிறாரு. இவரு முகமெல்லாம் சிவந்து பயத்தோடு வீட்டுக்கு வந்து சொல்றாரு, இன்றைக்கு என்ன இவன் ஒரு pakistan தீவிரவாதி அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு பயத்துல உம்மாட்ட வந்து சொல்றாரு. உம்மா இந்த விஷயத்தை தேடி பார்த்ததுல என்ன நடந்ததுன்னு கேட்டதுல விசாரிச்சதுல குழந்தை சொல்லியிருக்கிறார் என்னடா, நான் சிறுவர்களோடு இப்படி விளையாடி கொண்டிருந்தேன். விளையாட்டுன்றதை எப்படி இருக்கும்? அடிச்சுக்குவாங்க, பிடிச்சுக்குவாங்க, தள்ளுவாங்க, ஓடுவாங்க, கட்டிப்பிடிப்பாங்க, இப்படி எல்லாம் நடக்கும் இல்லையா? இப்படியான சூழல்ல இம்மேல் வகுப்பு மாணவர்கள் இந்த பையனை தாண்டி போகும்போது சொல்லியிருக்கிறாங்க, இவன் ஒரு pakistan தீவிரவாதி, இவனை கொல்லுங்க என்று சொன்ன ஒரு விஷயம் அவனோட காதுல விழுகுது. அப்ப ஏற்பட்ட பயம் பதட்டமும் வீட்டுல வந்து சொல்லியிருக்கிறார். இதை பத்தி தாய் அங்க போய் கேட்ட நேரம் சொல்லியிருக்கிறாங்க, அப்படியான விஷயங்கள் எதுவும் இல்லை, பையன் கற்பனையில ஏதோ ஒன்றை சொல்லியிருக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இந்த பையன் பாடசாலை போகாம பதினாறு வயது நிரம்பிய ஒரு பையன் வீட்டிலே படிக்கின்ற ஒரு சூழல் உருவாகிருக்குது. இதை பத்தி இதுக்கு மேல அந்த பையன் சொல்லும்போது சொன்னா, இவன் ஒரு சாக்கடை புழு அப்படின்னு சொன்னதாக அவன் காதுல விழுந்ததாக அவன் சொல்லியிருக்கிறான். இதெல்லாம் வச்சு பார்த்து தாய் தன்னை குழந்தை வீட்டிலே படிக்கட்டும் என்ற முடிவுக்கு வாரா. அதே நேரம் ஒரு கருத்தை பதிவு செய்யறா. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் இளம பருவத்தில் இங்கே தான் வாழ்ந்தேன், ஆனா இப்படியான மாற்றங்களை நான் காணதில்லை, இது புதிய ஒரு வகையான ஒரு மாற்றத்துக்குள்ள இந்த சமூகம் போயிருக்கிறது என்றதை பதிவு செய்கிறார். இதுக்கு அடுத்ததாக இன்னொரு விஷயம், இன்னொரு சமூக ஆர்வலர் எரம் என்று சொல்லப்படுகிற ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறாரு. என் காதுல ஒரு இஸ்லாமிய மாணவனை பார்த்து சக மாணவன் சொல்றான், என் உம்மா உன்னோட பேசவானாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறா, ஏன்னு கேட்டா நீங்க எல்லாம் ஒரு பயங்கரவாதிகளாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறா என்ற ஒரு விஷயம் என்னை ரொம்ப ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நான் ஒரு ஐந்து பரம்பரையை தாண்டி இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், முன்னைய காலங்கள் எப்படியெல்லாம் இருக்குல்ல, இந்த மாற்றம் என்ன ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கியது அப்படின்னு ஒரு விஷயத்தை அவர் பதிவு செய்கிறாரு. இந்த ரெண்டு விஷயத்தையும் பிபிசி சொல்லிட்டு இந்த மாற்றம் எங்கிருந்து தொடங்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது சொன்ன ஒரு விஷயம் தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து இன்று வரைக்குமான சினிமாக்கள் எடுத்து பார்த்தோம், நூறு படங்கள் ஆய்வு செஞ்சோம். அதுல ரோஜா என்ற ஒரு படம் மிகப்பெரிய தாக்கத்தை இந்தியர்கள் மத்தியில உருவாக்கிச்சு. அதுதான் இந்த படத்தை பார்த்ததுல இருந்து சாமானிய மக்கள் சிறுவர்கள் வரைக்கும் இஸ்லாமியர்களையும் பாகிஸ்தானியர்களையும் மிக தீவிரவாதிகளை பார்க்கின்ற ஒரு சிந்தனை உருவானது என்று சொன்னதோட, அமீர்கான் நடித்த ஒரு படம் மாதுஜே சலாம் என்று சொல்லப்படுகின்ற படம் முழுக்க முழுக்க இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே இருக்கின்ற பகைமையை கதையாக கொண்டு அந்த படம் முழுக்க நகர்த்தப்பட்டிருக்கிறது. இவைகள் அனைத்து மக்களிடம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்று சொன்னதோட, இந்த படங்கள் பற்றிய விமர்சன குழு என்ன சொல்லிச்சுன்னு கேட்டா, இந்த நிலைமைகள் எப்போது உருவாகுதுன்னு கேட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கால பகுதியில அரசியல் செய்வதற்காக மத சிந்தனைகளையும் மத வெறுப்புணர்வுகளையும் சிறுபான்மையை இலக்கு வைத்து சிறுபான்மை இனத்தவர்களை பயங்கரவாதிகளை சித்தரிக்கின்ற ஒரு சித்தாந்த ஒரு கலவையை சினிமாவினூடாக மக்களிடம் கொண்டு சென்றார்கள். எந்த அளவுக்குன்னு கேட்டா, ஒரு பாகிஸ்தானியன் என்றாலே அவன் ஒரு பயங்கரவாதி, அவன் தாடி வைத்திருப்பான், ஜுப்பா அணிந்திருப்பான், தொப்பி போட்டிருப்பான், பள்ளியில் தொழுகை நடத்துவான், இறுதியாக ஒரு குண்டை வைப்பான் என்ற மாதிரி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கி மக்களிடையே கொண்டு சென்றார்கள். இது எப்போது உருவாகுதுன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இருந்து உருவான ஒரு சித்தாந்தம் என்று வந்து அந்த அறிக்கை சொல்லுது. சரி, அடுத்த விஷயத்துக்கு வருவோம். இந்த காலப்பகுதி பாஜகவினுடைய வெற்றிகளுக்கான அடித்தளங்களை போடுகின்ற காலகட்டம் அது. ஆர் எஸ் எஸ் என்ற மிகப்பெரிய இனவாத கட்சியோட இணைந்து, இயக்கத்தோட இணைந்து பயணிக்கின்ற காலம் அது. எங்களுக்கு தெரியும், பாபர் மசூதி இடிக்கப்பட்டு இப்போது மீண்டும் ஒரு தேர்தலுக்கு போறதுக்கு முன்னால திடுபுடுன்னு சொல்லி ஒரு கோவிலையும் ராமர் கோவிலையும் கட்டி மக்களுக்கு சன்மானமாக அளிச்சாங்க. இப்படி அரசியல் எப்போது சினிமாவின் ஊடாக அரசியல் மாற்றத்தையும் அரசியல் கலாச்சாரத்தையும் உருவாக்க நினைச்சதோ அப்போது மத சிந்தனைகள், மத சித்தாந்தங்களை பயங்கரவாதிகளாக இஸ்லாமியர்கள் காட்டுகின்ற ஒரு பிம்பம் உருவானது. இதனால் தான் இந்தியர்களிடையே படிக்கின்ற சக தோழனை பயங்கரவாதியாக கொல்லோனும் என்ற இடத்துக்கு கொண்டு விட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் மேலாக இப்ப எப்படி நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அடுத்த ஒரு கலாச்சாரத்துக்குள்ள போன ஒரு விஷயம்தான் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல இருநூறு கோடி முஸ்லிம்களுடைய எதிர்காலம், அவர்களுடைய வாழ்க்கை குறித்து, அவர்களுடைய இருப்பு குறித்த கேள்வி உருவானது. இதுக்கெல்லாம் மேல இப்ப கடந்த காலங்களில் பேசப்படுகிற ட்ரெண்டிங்கான ஒரு விஷயம்தான் லவ் ஜிஹாத். அதாவது ஒரு இஸ்லாமியன் ஒரு ஹிந்து பெண்ணை காதலிச்சு திட்டமிட்டு இஸ்லாம் மதத்துக்கு உள்ளிருக்கின்ற ஒரு விஷயம், போலியான ஒரு பிம்பம் பற்றி, போலியான ஒரு வதந்தி பற்றி இப்ப பரவலாக பேசப்படுகிறது. இப்படி காலகட்டத்திற்கு சினிமாவின் ஊடாக, மீடியாக்களின் ஊடாக இப்படியான விஷயங்கள் சொல்லப்படுகிறது. இதைத்தான் சந்துரு சொல்லியிருந்தாரு, சினிமால பாக்குற மாதிரி மீடியாக்களை பாக்குற மாதிரியான pakistan ஐ நான் அங்க பார்க்கல அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை அப்படியே பிபிசி அறிக்கையினூடாக சமர்ப்பிக்குது. இது வந்து இப்போதைக்கு வெறுமனே இந்தியா சார்ந்த நாடுகளுடைய pakistan ஐ மையப்படுத்திய மட்டுமாக ஒரு சிந்தனையா என்று கேட்டீங்கன்னா, இஸ்லாம் போபியா என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாத்தை பற்றிய பயத்தையும் முஸ்லிம்களை பற்றிய பயத்தையும் உண்டு பண்ணி மன ரீதியாக வெறுக்க வைத்து அவர்கள் மீது வெறுப்பை கக்க வைக்கின்ற ஒரு சித்தாந்தத்தை உலக அரங்கிலே ஐரோப்பா நாடுகள் அரங்கேற்றியது. அதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட ஈரானுடைய புரட்சிக்கு பிறகு இதை எப்படி கட்டுப்படுத்துவது, இவர்களை உலகத்திலிருந்து எப்படி தனிமைப்படுத்துவது என்ற ஒரு ஒரு ரசுல் ஃபிக்ரி என்று சொல்லப்படுகிற சிந்தனை போராட்டத்தை தொடங்கினார்கள். அந்த சிந்தனை போராட்டத்தினோட வடிவம் தான் கடந்த காலங்களில் இஸ்லாத்திய முஸ்லிம்களையும் பயங்கரவாதிகளாக உலக அரங்கில் சித்தரிக்கின்ற ஒரு படலம் ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய பிம்பம் தான் இப்பொழுது இந்தியாவிலே குடிகொண்டிருக்கிறது. எனவே இந்த பிம்பங்கள் இல்லை என்றால் அரசியல் செய்ய முடியாது. இதற்கு துணை போன மீடியாக்கள், இதில் துணை போன சினிமாக்கள் இதை பாரிய அளவுல மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்தாங்க. ஆனா இதை புரிய வைக்கிறதுக்கான ஒரு தருணமாகத்தான் சந்துரு அவர்களுடைய பயணம் அமைஞ்சிருக்கு என்பது எனது பார்வை. எனவே இந்த சித்தாந்தங்கள் எதுவுமே மனித நேயத்தை தாண்டி இப்படியான அரசியல் செய்கின்றவர்களுக்கான பாடங்களை புகட்ட வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியில மிக முக்கியமான பகுதி. இந்த இடத்துல மற்றொரு விஷயத்தை நாங்கள் சொல்லிக்கொள்ளணும். அதாவது தான் Rj Chandru அவங்க அவன் உட்கார்ந்திருந்த மீடியா வந்து இந்தியாவினுடைய மீடியா. இன்னைக்கு அரசியலும் சினிமாவும் மீடியாவும் சேர்ந்துதான் ஒரு நல்லதை கெட்டதாகவும் கெட்டதை நல்லதாகவும் காட்டி மக்கள் மத்தியில மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தியிருக்குது. இன்னைக்கு யார்கிட்ட வளமிக்க மீடியா இருக்குமோ அவங்க மிகப்பெரிய வல்லரசு என்று சொல்லப்படுகின்ற அளவுல இந்தியா மக்களையே ஒரு மாயக்குள்ள வச்சிருக்கின்ற அந்த சினிமாலையும் அந்த மீடியாவிலையும் ஏற்பட்டிருக்கின்ற தாக்கத்தை உடைச்செறிகிற மாதிரி சந்துரு அவர்கள் தைரியமாக pakistan பற்றிய ஒரு பிம்பத்தை சொன்னது வந்து பாகிஸ்தானியர் நல்லவர்கள், உபசரிப்பவர்கள், சென்ற நாடுகளிலெல்லாம் அவர்கள் என்னை கவனித்ததை விட பாகிஸ்தானியர்களுடைய விருந்தோம்பலும் அவர்களுடைய மனிதாபிமானம் என்ன ஈர்த்தது என்ற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சாரு. உண்மையிலே இந்தியா ஊடகத்துல உட்கார்ந்து பாகிஸ்தானியர்களை பத்தி இப்படி நல்லதாக புகழ்ந்து யதார்த்தமான ஒரு விஷயத்தை சொன்ன மனசு என்பது ஊடக தர்மத்துல மிக நியாயமான ஒரு மனிதர் சந்துரு என்பதை பறைசாற்றிருக்கிறது என்பது எனது விமர்சனம். அவர் விரும்பியிருந்த அந்த உண்மைகள் எல்லாம் மறைச்சி pakistan நல்ல நாடு அப்படின்னு நல்ல வளங்களை கொண்டிருக்குது, அரசியல் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கடந்து போயிருக்கலாம். இல்ல, ஒவ்வொரு விஷயமா சொல்லியிருந்தாரு. அங்குள்ள மக்கள் கிரிக்கெட்டை நேசிக்கிறாங்க, அதுவும் இந்திய கிரிக்கெட்டை நேசிக்கிறாங்க, அதுலையும் குறிப்பா virat kohli அவங்களுக்கு பிடிக்கும்ன்ற ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருந்தாரு. அவங்க கேட்பாங்க, இந்தியர்களா பணம் வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க, சாப்பாட்டுக்கு பணம் வேணாம், அவங்க விருந்தாளிகள் என்ற ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தில் அவங்க வாழ்றாங்கன்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. அதே நேரம் சினிமால காட்டப்படுகின்ற பயங்கரவாதிகள் என்ற ஒரு பிம்பம் அங்கே இல்லை. நான் மிகப்பெரிய அச்சத்தோடு போயிருந்தேன், ஆனா அதெல்லாம் உடைச்செறிகிற மாதிரி ரொம்ப மனித நேயத்தோட பழகினாங்க, மொழி தெரியாட்டி எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாங்க அப்படின்னு எல்லாரோடும் கலந்து பழகுந்து பழகுகின்ற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை தரத்துல இருக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக சொன்ன சந்திரனுடைய மனசாட்சி, ஊடக தர்மம் என்னைக்குமே வாழ்த்தப்பட வேண்டியது, என்னைக்குமே வரவேற்கத்தக்க வேண்டியது. உண்மையிலே இப்படியான ஊடகவியலாளர்கள் சமூகத்தில் இருப்பார்களாக இருந்தால் சமூகம் ஊடகத்தினூடாக இன்னும் நெருக்கம் பெறும், மனிதநேயம் வளரும், அன்பு பரிமாறப்படும், எல்லாரும் ஒரு இனத்தவர்களாக, ஒரு தேசத்துடையவர்களாக, மனிதர்களாக வாழும். எல்லாருக்கும் வழி ஒன்றுதான். பாகிஸ்தானோட வழி வேறு, இந்தியர்களோட வழி வேறு, இளைஞர்களோட வழி வேறு அல்ல. பசி என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான், கஷ்டங்கள் என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான், அவமானங்கள் என்பது எல்லாருக்கும் ஒன்றுதான். எனவே இது போன்ற விடயங்கள் வெளியில் சொல்லப்பட வேண்டும் என்பதுதான் இந்த மீசான் டிவியினுடைய நோக்கமாகவும் இருந்தது. எனவே சந்துருக்கும் மற்றும் ஒரு வாழ்த்தை தெரிவித்த அவருடைய சேனல் மென்மேலும் வளரணும், பல நாடுகளுக்கு போய் பல உண்மைகளை அவர் உலகத்திற்கும் சமூகத்திற்கும் சொல்ல வேண்டும் என்று கூறி, மற்றொரு விஷயம்தான், இஸ்லாம் என்பதும் முஸ்லிம்கள் என்பதும் மனித நேயத்தை மையப்படுத்தியவர்கள். பாகிஸ்தானுக்கு இஸ்லாம் வந்தது அரபுகளினூடாக. அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே மதப்பற்றோடு இருக்கும், அவ்வளவுதான். மதம் என்பது மனிதநேயத்தை வளர்க்கிறது. அவர்களுடைய விருந்தோம்பல் என்பது அரபிகளிடமிருந்து அவர்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். காரணம் என்னென்றால், குர்ஆன் அரபிகளுக்கு இறக்கப்பட்டதற்கான நோக்கத்தை சொல்லும் பொழுது அவர்கள் விருந்தோம்பலில் தாராள மனம் கொண்டவர்கள். அதனால் குர்ஆன் இறங்கியது. விருந்தோம்பல் என்பது பல்லின மக்களை ஒன்றிணைக்கின்ற ஒரு சித்தாந்தம். எனவேதான் அரபிகள் இரவு நேரங்களில் கூட வீட்டுக்கு வெளியே ஒரு நெருப்பை பற்ற வச்சு விடுவாங்க. இந்த தூரத்தில் யாராவது போறவங்க இருந்தா வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு களைப்பாரிட்டு போகலாம் என்ற ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் யார் இவர் என்று தெரியாட்டியும் விருந்தோம்பல் என்ற ஒரு வட்டத்துக்குள் அவர்களை இருக்கின்ற ஒரு வழக்காரை கொண்டவர்கள் அரபிகள். அரபிகளின் மீது அவர்களுக்கு இஸ்லாம் கிடைத்திருக்கிறது. அதனால் தான் சந்துரு வியக்கத்தக்க விஷயத்துல சொன்னாரு, வியக்கிற மாதிரி சொன்னாரு, எல்லா நாடுகளையும் விட அந்த மக்கள் விருந்தோம்பல்ல மிகவும் கண்ணியமாக நடந்து கொண்டார்கள், ஆற தழுவினார்கள்.
பரிவோடு நடந்து கொண்டார்கள் என்று. எனவே இஸ்லாம் என்பது ஒவ்வொரு விஷயத்திலும் இப்படித்தான் மக்களை பக்குவப்படுத்துகிறது என்பதற்கு இது மிகப்பெரிய சான்று. எனவே மனித நேயத்தோடு வாழ்வோமாக. மீடியாக்கள் மக்கள் நலனுக்காக உழைக்கின்றதாக, மக்களை கூறு போடுகின்றதாக இருக்கக்கூடாது என்ற வேண்டுதலோடு மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.